அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? சான்றாண்மை என்ற அதிகாரத்திலிருந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளிலே வள்ளுவர் என்ன சொல்லுகிறார் என்றால், சால்பு என்பது ஒரு உயர்ந்த பண்பு. அது எதனால் ஏற்படுகிறது என்றால், எல்லா அறிவுகளையும் தன்வயப்படுத்தி அந்த அறிவினால் ஏற்படுகின்ற உயர்ந்த நிலை, அதற்கு சால்பு. இந்த சால்பு என்பது ஒரு மேற்கூரையாக, ஒரு வீடுன்னா அதுக்கு ஒரு கூரை இருக்கணும், அதுக்கு ஒரு தாங்கக்கூடிய தூண் இருக்கணும். இப்போ சால்பு என்பதை கூரையாக நாம் உருவகம் செய்து கொள்ளலாம். வள்ளுவர் அப்படிதான் சொல்றார். சால்பு என்பதை ஒரு கூரையாக நாம் கருதினோமானால் அந்த கூரையை தாங்குவதற்கு தூண்கள் வேண்டுமல்லவா? ஐந்து கருத்துக்களை தூண்களாக சொல்கிறார் வள்ளுவர். சால்பு என்கிற சால்பு என்கிற மேற்கூரையை ஐந்து தூண்கள் தாங்குகின்றன. எது எது என்றால், அன்பு, நாண், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மை. இந்த ஐந்தும் தூண்களாக சால்பு என்கிற மேற்கூரையை தாங்கி இருக்கின்றன. உருவகப்படுத்துகிறார். சால்வை மேற்கூரையாக உருவகப்படுத்தி அதை தாங்கக்கூடிய தூண்களாக இந்த ஐந்தையும் சொல்லுகிறார். எது எது? அன்பு, நாணம், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மை. இதுல பாருங்க, இந்த குறளை நாம முழுசா சொல்லி பார்த்தோம்னா, அன்பு, நாண், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மையோடு ஐந்து சால்பு ஊன்றிய தூண். சால்வை தூணாக உருவகப்படுத்த இது இந்த ஐந்தையும் எது எது? அன்பு, நாண், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மை. இந்த ஐந்து பண்புகளையும் ஐந்து தன்மைகளையும் தூண்களாக உருவகப்படுத்துகிறார். அப்ப தாங்கக்கூடிய மேற்கூரை எது? சால்வு. சால்வை மேற்கூரைன்னு இந்த குறளை சொல்லலை, சொல்லாம விட்டுட்டார். அப்படி ஒன்றை உருவகப்படுத்தி மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் படிக்கும்போது நம்மை புரிய வைப்பது, அதற்கு ஏக தேச உருவக அணி. அதை நல்ல தமிழில் சொன்னோம்னா ஒரு கூற்று உருவகம் என்று சொல்லலாம். இப்போ இந்த குறளை முழுமையாக பார்ப்போம். சால்பு என்பது மேற்கூரை என்றால் அன்பு எல்லா உயிரினத்திலும் செலுத்துகின்ற அன்பு.
அன்பு. தொடர்புடையார் மாட்டு செலுத்துவது அன்புன்னு ஒரு பொருள் உண்டு. அதாவது நாம் யார் யார் எந்த உயிரினங்களோடு நாம் தொடர்பு கொள்கிறோமோ அந்த உயிரினங்களெல்லாம் நாம் அன்பு செலுத்த வேண்டும். சரி, அன்பு. நான் தவறு செய்கிற பொழுது வெட்கப்படக்கூடிய ஒரு பண்பு, அது மிக உயர்ந்த பண்பு என்று திருவள்ளுவர் அடிக்கடி வற்புறுத்துகிறார். அப்ப தவறு செய்யக்கூடாது. தவறு செய்தால் செய்கிறவனுக்கு மனசாட்சி உறுத்தும், அதனால் அவன் வெட்கப்படுவான். எனவே தவறு செய்ய முனைகிற பொழுது ஏற்படுகிற வெட்க உணர்வு இருக்கிறது அல்லவா, அதுக்கு பேர் நாணம். அன்பு, நான், ஒப்புரவு. ஒப்புரவு என்றால் பொது தொண்டு என்று ஒரு உரையாசிரியர் சொல்கிறார். அதை நாம் எப்படி பார்க்கணும்னா, ஒப்புரவு என்பது ஒரு உயர்ந்த பண்பாடு. எப்படி உயர்ந்த பண்பாடுனா, எல்லா உயிர்களையும் சமமாக நேசிக்கிற பார்க்கிற ஒரு பொதுவான ஒரு பண்பு. அது அறிவினால் விளையக்கூடிய அந்த பண்பு. அப்போ அறிவினால் என்ன பண்பு ஏற்பட வேண்டும்? எல்லாரையும் சமமாக பார்க்கின்ற உயர்ந்த பண்பு ஏற்பட வேண்டும். அதுதான் ஒப்புரவு. அப்போ ஒப்புரவு இது அன்பு, நான், ஒப்புரவு. கண்ணோட்டம். கண்ணோட்டம் என்பது பாருங்க, ஒரு கண்களில் தான் நம்ம கடுமையாக கோபத்தையும் காட்ட முடியும், சோகத்தையும் காட்ட முடியும், மகிழ்ச்சியையும் காட்ட முடியும், அன்பையும் காட்ட முடியும். இந்த கண்களுக்கு அவ்வளவு சக்தி உண்டு. அதனாலதான் வள்ளுவர் கண்ணோட்டம்ன்றார். நீ பார்க்கிற பார்வையிலேயே அன்பு கனிய வேண்டும், அன்பு கசிய வேண்டும். மனிதர் நோக மனிதர் பார்க்கும் வாழ்க்கை இனி உண்டோ என்று பாரதியார் சொல்லுகிறார். அப்போ எந்த மனிதனையும் மனம் நோகுமாறு நாம் பார்க்கக்கூடாது. அப்போ கண்ணோட்டம் என்பது இரக்க உணர்வு, கருணை உணர்வு, அதை விட இன்னும் ஆழமான ஒரு உணர்வு தான் கண்ணோட்டம். கண்ணோட்டம்னா எல்லாரையும் அன்பாக நேசித்தல், பார்த்தல், நோக்குதல். அப்போ அன்பு, நான், ஒப்புரவு, கண்ணோட்டம். இன்னொன்று ரொம்ப முக்கியமானது வாய்மை. அது ஏன் வாய்மையின் பேர் வருது? வாயால் பேசப்படுவதெல்லாம் உண்மையாகவே இருக்க வேண்டும். எனவே அதற்கு பெயர் வாய்மை. வாய்மை என்றால் நாம் உண்மையே பேச வேண்டும். நம்முடைய கருத்துக்களை எதனால் தெரிவிக்கிறோம்? வாயினால் பேசுவதன் மூலமாகத்தான் நம்முடைய உள்ளத்து கருத்துக்களை எல்லாம் மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துகிறோம், கடத்துகிறோம். அப்படியானால் நீ பேசக்கூடியதுல எப்பா என் வாயை திறந்தா பொய்யை தவிர பேசுறது இல்லப்பா. எந்த கோயிலில் சத்தியம் பண்ணிட்டானோ தெரியல, வாயை திறந்தா பொய்யே பேசுறான். அதுதான் வள்ளுவர் சொல்றார், டே வாயிலிருந்து பேசுவது வாய்மை, அது உண்மையாகத்தான் இருக்க வேண்டும்ன்றார். அப்ப இந்த ஐந்து தூண்கள் சால்பு என்ற மேற்கூரையை தாங்குகின்றன. எது எது? அன்பு, நாணம், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மை. இந்த ஐந்து தூண்களால் தாங்கப்படக்கூடிய மேற்கூரை சால்பு. இதுதான் இந்த குறளினுடைய பொருள். இப்பொழுது குறளை மீண்டும் பார்ப்போமா?
அன்பு நாண் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையோடு ஐந்து சால்பூன்றிய தூண். இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Affection, fear of sin, benevolence, favour and truthfulness. These are the five pillars supporting perfect goodness. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களை நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.